அனைவருக்கும் அருள் சரவணனின் அன்பு வணக்கங்கள். கெய்சன் அப்படின்னு ஒரு ஜப்பானிய முறை இருக்குது. நல்ல விஷயங்கள் நம்ம எந்த நாட்டில் எங்கே இருந்தாலும் நம்ம எடுத்துக்கணும். அதில் இந்த கெய்சன்னா என்னன்னு சொல்லி பார்க்கறதுக்கு முன்னாடி அதை உருவாக்கிய மசாக்கி இமாய் அவர் ஒரு பேட்டியில் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்ப்போம். அவர் என்ன சொல்கிறாருன்னா, வேலை செய்யக்கூடிய இடம் ரொம்ப புனிதமானதுன்னு சொல்கிறாரு. அந்த இடத்த வந்து ஜப்பான் மொழியில் வந்து கெம்பான்னு சொல்லுவாங்க. கெம்பான்னா ஒரு இடத்த வந்து ஒரு கோயில் மாதிரி வச்சுக்கணுமா. அந்த வேலையில் ஒரு மேனேஜர் இருந்தால் அந்த மேனேஜரை யாருமே தொந்தரவு கொடுக்கக்கூடாது. அதாவது கெம்பான்றது அந்த வேலை செய்யக்கூடிய இடத்துல யாராவது இது பண்ணால் அது கோயில் மாதிரி புனிதமானது, அதில் வந்து யாரையுமே டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அப்படின்றது வந்து அந்த கெம்பாவோட ஒரு இதுவாக இருந்தது. இந்தியாவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு அவர்கிட்ட மசாக்கி இமாய் கிட்ட கேட்குறாங்க. வேலை செய்ய இடத்த மதிக்கும் குணம் இந்தியர்களுக்கு இன்னும் வளரணும்னு நான் நினைக்கிறேன். பல மேலை நாடுகளில் வந்து இந்த விஷயத்தில் வந்து பின்தங்கி தான் இருக்குது. தொழிற்சாலைனாலே ஒரு அடிமட்ட வேலையாட்கள் இருக்கிற இடம்னு நினைக்கிறாங்க. ஆனால் மேனேஜர்கள், எம்டி, பல உயர் அதிகாரிகள் எல்லாமே ஏசியில் உட்காந்துட்டு வெறும் கணக்கு போடுறதோ இல்லை டிசைன் பண்ணுறதோ அதோட முடிச்சிடுறதுன்னு நினைக்கிறாங்க. ஆனால் அது இல்லை. ஜப்பான் மாதிரி ஒரு இடங்கள்ல மேல் மட்டத்தில் இருக்கிறவங்க கூட கீழிறங்கி கீழ் மட்டத்தில் இருக்கக்கூடியவங்க கிட்ட வேலை செய்கிறதும் அவங்க கூட பணிவாக நடந்துக்கிறதும் இதெல்லாம் வந்து கெம்பா ஓட மெத்தடில் அவங்களோட இதை வந்து பார்க்க முடியும். இந்தியாவுக்கு வந்து கேசன் சொல்கிறார், அது ரொம்ப அவசியம்னு சொல்கிறாரு. ஏன்னா சீன பொருட்கள் அதிகமாக இந்திய மார்க்கெட்டில் வந்து குவிய தொடங்கிடுச்சு. பலவும் இப்போது நம்ம இடையே வந்து நடமாடிட்டு இருக்கு. அதில் இந்திய தொழிற்சாலைகள் வந்து நிறைய பின்னடைவுக்கு காரணமே வந்து பார்த்திங்கன்னா இந்த கெம்பாவை அவங்க வந்து பயன்படுத்துறதில்ல. சரி, இந்த மருத்துவமனையோ இல்லை எந்த இடங்கள்லையும் இந்த கெய்சன் மெத்தடை நம்ம கொண்டு வர முடியுமா? அது என்ன கெய்சன்னா என்ன அப்படின்னு சொல்கிறாரு. ஜப்பானில் வளம் குறைஞ்ச ஒரு குன்றுமணி அளவுக்கு இருக்கக்கூடிய இடத்துல கூட ஒரு பதினாறு அடுக்கு மாடி கட்டிடுவாங்களாம். ஏன்னா அவங்களுக்கு அங்கே நிலம்ன்றது ரொம்ப கம்மி. அதே மாதிரி அவங்க அங்கே பொருளுங்களை வந்து வீண் செய்ய மாட்டாங்க. சின்ன துரும்பாக இருந்தால் கூட அதை எந்த விதத்தில் உபயோகப்படுத்தலாம்னு புத்திசாலித்தனமாக யோசனை பண்ணுவாங்க. அதனால தான் இந்த கேசனை இவங்க வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்போது கேசன்றது வந்து ஒரு கலை. கேசன்றது வந்து ஒரு மாற்றத்தை தொடர்ச்சியாக ஏற்றுக்கிறது, அது பேர் தான் கேசன். இப்போ என்ன விதமான மாற்றம் இருந்தாலும் சரி, அதை ஏற்றுக்கக்கூடிய மனோபக்குவம் வந்து அந்த கேசன்ற ஒரு இது வரும். ஒரு சில இடங்களுக்கு நமக்கு ஒரு சில விஷயங்கள் தேவைன்னா அத வந்து கண்டிப்பா அந்த விஷயத்த நம்ம வந்து கொண்டு வரணும்னு சொல்லுவாங்க. அதில ஒரு ஃபேன துடைக்கிறதா இருக்கட்டும், ஒரு ஒரு சின்ன ஒரு அல்மாரியில வந்து ஒரு கதவு வந்து சரி பண்றதோ, இல்ல அத எடுக்கணும்னாலும் சரி, இந்த கெய்சன்ற மெத்தட் வந்து ரொம்ப, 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 ரொம்ப முக்கியமானது. அப்போ ஒரு மாற்றத்த சின்ன சின்ன விஷயங்கள்லேருந்து கொண்டு வரும்போது பெரிய மாற்றத்த கிடைக்கும்னு சொல்றாங்க. அதுவும் இந்த கெய்சன் வந்து ஒரு ஆஃபீஸ்ல எந்த மாரி யூஸ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா, பணியாளர்களுக்கு வந்து அதிக சிரமம் இருக்கக்கூடாதாம். அவங்க வேலைக்கு வர்றது, வேலை செய்வதுக்கு மட்டும் தான் நம்ம நினைக்கணுமா. நம்ம பார்த்தீங்கன்னா, நெறைய மேல் வேலைங்க வாங்குவோம் இல்லையா? அந்த மாரி இல்லாம இருக்கணும். தேவையற்ற தொந்தரவுகள் அவங்களுக்கு இருக்கக்கூடாதாம். அதே மாரி பணியாளர்களுக்கு அத்தியாவசிய வசதிகள் செய்து குடுக்கணுன்றாரு. அதே நேரத்தில வேலை செய்யும் சூழலுக்கான வசதிகள் கண்டிப்பா குடுக்கணுமாம். கடினமான வேலைகள செய்யறத விட திறமையான வேலை செய்யும்படி நம்ம வந்து பணியாளர்கள ஊக்குவிக்கணுன்றாரு. அதே மாரி புதுசு புதுசா விஷயங்கள கத்துக்க வைக்கிறதும், புது சூழல்கள நம்ம உருவாக்கணுன்றார் வேலை செய்ற இடத்துல. அதே மாரி அதே மாதிரி இயந்திரங்கள அப்பப்போ சரி பார்க்கணும். அதே நேரத்தில புதுசான இயந்திரம் ஏதாவது அப்டேட்டட் மிஷின்ஸ் வந்தா அதையும் அப்டேட் பண்றது வந்து உங்களுடைய அ தொழிற்சாலை வந்து உங்களோட ஆஃபீஸ் வந்து மென்மேலும் நல்லா வரத்துக்கான இது பண்ணலாம். அதே மாரி எல்லா பணிகளையும் தீவிரமா கண்காணிக்கப்படணும். அதே நேரத்தில வேலையை இன்னும் எப்படி இன்னும் ஈஸியாவும், நல்லா அழகாவும் செய்ய முடியுன்றத வந்து நம்ம வந்து கொண்டு வரணும். அதே மாரி ஒரு வேலைங்கள சின்ன சின்ன பகுதிகளா பிரிச்சு, அத ஒரு அட்டவணை மாரி போட்டு அத மாரி செய்யறதும், அத வந்து எவ்வளோ நல்லா செய்ய முடியுமோ அத சொல்றதும், அதே மாதிரி எ பெரிய ஆளுங்க தான் நமக்கு வந்து ஆலோசனை வழங்கணும் அப்படி கிடையாது. நம்ம கடையில வேலை செய்ய ரொம்ப கடை மட்டத்தில இருக்கக்கூடிய ஊழியர்கள் அவங்க சொல்றத கூட கேட்டு, அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணா நம்மளுடைய வ ஆஃபீஸோ, நம்மளுடைய ஃபேக்டரியோ பெரிய லெவல்ல வரும். அதே மாரி தேவையில்லாதத அகற்றுங்கள். வேலை செய்யும் இடத்துல தேவையற்ற பொருள்கள் இருக்கக்கூடாதுன்றது ரொம்ப முக்கியமான விஷயம். அதே மாதிரி ஒரே வேலைய திருப்பி திருப்பி ஒரு ஒரு ஆளுங்க ஒருத்தர் செய்வாங்க. அதே வேலைய இன்னொருத்தன் வந்து செஞ்சுட்டு போவான். அந்த மாதிரி ஏன்னா ஒரு ஒரு வேலைய திருப்பி திருப்பி செய்யறது அந்த வேலைய இருக்கக்கூடாது. இந்த மாரி பல விஷயங்கள வந்து அவர் இந்த கெய்சன் மூலமா குடுக்குறாரு. ஒழுங்குபடுத்த வேண்டிய குறிப்பிட்ட வேலையை குறிப்பிட்ட நபர் வந்து குறிப்பிட்ட முறையில் மட்டும் செய்ய வேண்டும்ன்ற இத வந்து எக்காரணத்துக் கொண்டும் அத மாத்திக்கிறது அந்த மாரி இருக்கக்கூடாது. அதே மாரி ஒவ்வொரு விஷயத்தையும் சீரா அடுக்கி வைக்கணுன்றாரு. அவருடைய கொள்கையில நீங்க உண்மையாவே கடைப்புடிச்சோன்னா, நம்மளுடைய தொழிற்சாலை, நம்மளுடைய ஆஃபீஸு, நம்மளோட நம்மளுடைய ஃபேக்டரி எதுவா இருந்தாலும் ஃபர்ஸ்ட்டு வருன்றதுல எந்த ஒரு மாற்றமும் இல்ல. அதனால எந்த ஒரு நல்ல விஷயமும் எந்த இடத்துல இருந்தாலும் நம்ம இத வந்து பயன்படுத்துவோம். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.